ஏப்ரல் பதினான்கு நமது அனுதினமன ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி மலை முகடுகளின் பாதை இன்றைய வேத வாசிப்பு இரண்டு சாமுவில் பதினைந்தாம் அதிகாரம் வசனங்கள் பதிமூன்று பதினான்கு மற்றும் இருபத்து மூன்று முதல் இருபத்து ஆறு வரை அதை அறிவிக்கிற ஒருவன் தாவீதி வந்து இஸ்ரவேலில் ஒவ்வொருவருடைய இருதயமும் அப்சலோமை பற்றிப் போகிறது என்றான் அப்பொழுது தாவீது எருசலேமிலே தன்னிடத்திலுள்ள தன்னுடைய எல்லா ஊழியக்காரரையும் நோக்கி எழுந்து ஓடி போவோம் இல்லாவிட்டால் நாம் அப்சலோமுக்கு தப்ப இடமில்லை அவன் தீவிரித்து நம்மிடத்தில் வந்து நம்மை பிடித்து நம்மேல் பொல்லாப்பு வரப்பண்ணி நகரத்தை பட்டயக் கருக்கினால் சங்காரம் பண்ணாதபடிக்கு தீவிரமாய் புறப்படுங்கள் என்றான் வசனம் இருபத்து மூன்று சகல ஜனங்களும் நடந்து போகிற போது தேசத்தார் எல்லாரும் மகா சத்தமாய் அழுதார்கள் ராஜா கீதரோன் ஆற்றைக் கடந்தான் ஜனங்கள் எல்லாரும் வனாந்தரத்திற்குப் போகிற வழியே நடந்து போனார்கள் சாதோக்கும் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை அவனோடே கூட இருந்து சுமக்கிற சகல லேவியரும் வந்து தேவனுடைய பெட்டியை அங்கே வைத்தார்கள் ஜனங்கள் எல்லாரும் நகரத்திலிருந்து கடந்து தீரும் மட்டும் அபியத்தார் திரும்பி போயிருந்தான் ராஜா சாதோக்கை நோக்கி தேவனுடைய பெட்டியை நகரத்திற்கு திரும்ப கொண்டு போ கர்த்தருடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் அதையும் அவர் வாசஸ்தலத்தையும் பார்க்கிறதற்கு என்னை திரும்ப வரப்பண்ணுவார் அவர் உண்மையில் எனக்கு பிரியமில்லை என்பாராகில் இதோ இங்கே இருக்கிறேன் அவர் தம்முடைய பார்வைக்கு நலமானபடி எனக்குச் செய்வாராக என்றான் குறிப்பு வசனம் அவர் தம்முடைய பார்வைக்கு நலமானபடி எனக்குச் செய்வாராக என்றான் இரண்டு சாமுவேல் பதினைந்து இருபத்து ஆறு ஒரு கவிஞரும் ஆன்மீக எழுத்தாளருமான கிறிஸ்டினா ரொசர்டி தனக்கு எதுவும் எளிதில் வரவில்லை என்பதை உணர்ந்தார் அவள் தனது வாழ்நாள் முழுவதும் மனச்சோர்வு மற்றும் பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டார் அவளுடைய வாழ்க்கையில் மூன்று நிச்சயதார்த்தங்கள் நிறுத்தப்பட்ட துக்கத்தை தாங்கினார் இறுதியில் அவள் புற்றுநோயால் நோயால் மறித்து போனாள் தாவிது இஸ்ரேலின் ராஜரீகத்தில் அமர்த்தப்பட்ட போது அவன் ஒரு வெற்றிகரமான போர்வீரனாக அடையாளப்படுத்தப்பட்டான் ஆனால் அவனுடைய வாழ்நாள் முழுவதிலும் அவன் பாடுகளை சகிக்க வேண்டியிருந்தது அவனுடைய ஆட்சியின் இறுதியில் அவனுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாயிருந்த நபர்களோடு சேர்ந்து அவனுடைய சொந்த குமாரனே அவனுக்கு விரோதமாய் திரும்பினான் ஆகையினால் தாவீது ஆசாரியனாகிய அபியத்தார் சாதுக் மற்றும் தேவனுடைய உடன்படிக்கைப் பட்டியையும் எடுத்துக்கொண்டு எருசலேமை விட்டு ஓடினான் அவியத்தார் தேவனுக்கு பலிகளை செலுத்திய பின்பு தாவீது ஆசாரியர்களை பார்த்து தேவனுடைய பெட்டியை நகரத்திற்கு திரும்ப கொண்டு போ கர்த்தருடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் அதையும் அவர் வாசஸ்தலத்தையும் பார்க்கிறதற்கு என்னை திரும்ப பண்ணுவார் என்று சொன்னான் அவனுடைய குழப்பத்தின் மத்தியிலும் தாவீது உண்மையில் எனக்கு பிரியமில்லை என்பாராகில் இதோ இங்கே இருக்கிறேன் அவர் தம்முடைய பார்வைக்கு நலமானபடி எனக்கு செய்வாராக என்றான் அவனால் தேவனை நம்ப முடியும் என்பதை அறிந்திருந்தான் கிறிஸ்டினா ரொசாட்டி தேவனை நம்பினாள் அவளுடைய வாழ்க்கை நம்பிக்கையோடு நிறைவடைந்தது நாம் கடந்து செல்லும் பாதையானது மலை முகடுகளாய் தென்படலாம் ஆனால் அங்கே நம்மை விரிந்த கைகளோடு வரவேற்கும் நம்முடைய பரம பிதா நமக்காய் காத்திருக்கிறார் வாழ்க்கையானது எந்தெந்த வழிகளில் மலை முகடுகளாய் உங்களுக்கு தெரிகிறது நீங்கள் கடந்து செல்லும் பாதையில் உங்களை வழி செல்லும் பொருட்டு தேவனை எவ்விதம் நம்புவீர்கள் அன்பான தேவனே இந்த வாழ்க்கை சில வேளைகளில் கடினமாய் இருக்கிறது ஆகிலும் நீர் எனக்கும் மற்றவர்களுக்கும் எது நன்மையோ அதையே அனுமதிப்பீர் என்று நான் நம்புகிறேன் நான் உம்மோடு வாழப் போகிற வாழ்க்கையை எதிர்பார்த்து உம்முடைய நம்பிக்கையில் வாழ எனக்கு உதவி செய்யும் அமேன்